வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, 3/5/2024 டிரா நம்பர் 378. இதற்கு கொடுத்திருந்த ஆல்போர்டு பாஸ் ஆகவில்லை. அதற்கு பதிலாக நான் வீடியோவில் குறிப்பிட்டபடி பிசியில் இதை இரண்டையும் வைக்க சொல்லியிருந்தேன். அது இன்று பாஸ் ஆகியுள்ளது. இதை வைத்து விளையாடி வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். இங்கேயும் இதை கொடுத்திருந்தேன், ஏசிபிசியில் ஏபி ஏசிபிசியில் வைக்குமாறு, இதில் பிசி மட்டும் வைக்குமாறு சொல்லியிருந்தேன். இதை வைத்து விளையாடி வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதற்கடுத்து 4/5/2024 டிரா நம்பர் 652, all board 96, ABC 692 140, AB 69 14, AC 62 10, BC 65 67, ABSC BC 97 79. அன்பர்களே, கவனமாக கேளுங்கள். இந்த 692 என்பதை கட்டாயமாக வைத்து விளையாடுங்கள். இதில் வரும் ஏபிஏசிபிசியை கடைபிடிங்கள். இதில் ஒரு சான்ஸாக பிசியில் மட்டும் கொடுக்கப்பட்டுள்ளதை இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடலாம். இதையும் வேறொரு நம்பரிலிருந்து தான் எடுத்து கொடுக்கப்படுகிறது. இது சிறிய அளவில் வைத்து வெற்றி பெற வேண்டும். 15 ரூபாய் மட்டும் முதலீடு செய்து ஒரு வெற்றி வாய்ப்பை பெற வேண்டும் என்பதற்காக வேறொரு நம்பர் ஒரு ஏபிசியிலிருந்து பிரித்து எடுக்கப்படுகிறது. நாளை 6, 9 ஸ்ட்ராங்காகத்தான் உள்ளது. ஆகையினால் உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு நீங்கள் செய்யும் கைமாறாக நான் வேண்டுவது, என்னுடைய உழைப்பிற்கு நான் வேண்டுவது ஒரு லைக். அதை செய்து விடுங்கள். மனம் இருந்தால் ஷேர் செய்து விடுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வது மட்டும் உங்களுக்காகத்தான். நாங்கள் உங்களிடம் வேறு எதையும் எதிர்பார்ப்பதில்லை. இதை ஒரு சேவையாக தான் செய்து வருகிறேன். நீங்கள் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு லைக் செய்து உற்சாகப்படுத்துங்கள். அது எங்களை மேலும் மேலும் உற்சாகப்படுத்தும். வீடியோவை எடுப்பதற்கான ஒரு ஆர்வத்தை தூண்டும். யாருமே லைக் செய்யவில்லை என்றால் இதில் எடுப்பதற்கு எங்களுக்கு ஒரு நாட்டம் இல்லாமல் போய்விடும். ஆகையினால் ஒரு சிறிய உதவி, நீங்கள் பார்க்கிறீர்கள், லைக் செய்துவிட்டு பாருங்கள். அது இன்னும் கடுமையாக உழைத்து நம்பர்கள் எடுத்து தருவதற்கு அது ஒரு ஊக்கப்படுத்துவதாக இருக்கும். இதற்கடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து 48 நாட்கள் வைத்து வாருங்கள். பரிசு விழாத நண்பர்களுக்கும் சொல்லிக்கொள்கிறேன், 48 நாட்கள் நீங்கள் கடைபிடிக்கும் போது 100% பரிசு நிச்சயம் கண்டிப்பாக கிடைக்கும். எங்களது வாட்ஸ்அப் குழுவில் இணைய விரும்பினால் 90 95 10 65 83 இதற்கு SMS செய்தால் போதும், உடனடியாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். எங்களிடம் டியர் அண்ட் KL இரண்டுமே உள்ளது. டியர் ஆல்போர்டு கொடுக்கப்படுகிறது. இரண்டே வாய்ப்புகள் கொடுக்கப்படும், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கும். எங்களிடம் மிக குறைந்த அளவில் நம்பர்கள் கொடுக்கப்படும். அதுதான் எங்களுடைய நோக்கம். நிறைய நம்பர்களை போட்டு உங்களை குழப்புவதற்கு நான் தயாராக இல்லை. என்னை நம்பி வாருங்கள். இரண்டே இரண்டு வாய்ப்பு தருவேன், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு வரும். லாட்டரி என்பது தொடர்ந்து விளையாட வேண்டும். பணம் இருக்கு என்பதற்காக நிறைய வைத்து ஏமாந்து தோல்வியை தழுவி அதிலிருந்து விலகி போயிடக்கூடாது. அதற்காகத்தான் சொல்கின்றேன், சிறிய முதலீடு பெரிய லாபம், இதுதான் விளையாட்டின் தாரக மந்திரம் என்று கூறிக்கொள்கிறேன். இதற்கு அடுத்து இனி வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை.
கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.